ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு புது வகையான ஒரு இலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த மரத்தை பாருங்கள். இந்த மரம் வந்து வேப்பிலை கிடையாது, மலை வேம்பு. இது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இலைங்க இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இலையும் பூவும் இப்படி தான் இருக்கும். இந்த இலைங்க ரொம்பவுமே மருத்துவ குணம் உள்ளது. இது வந்து நம்ம லேடிஸ்க்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த இலைகளை பறித்து பீரியட்ஸ் டைமில் 3 டைம் குடிச்சிங்கன்னாவே இப்போ இந்த ஸ்டொமக் பெயின் ரிலீஃப் ஆயிரும். அது இல்லாமல் நீர்க்கட்டிகள் கூட கரையுது. அப்புறம் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இதை இந்த மந்த்லி மந்த்லி சாப்பிட்டு வந்தால் குழந்தை இல்லாதவங்க, நீர்க்கட்டி இருக்கிற ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகுது. குழந்த பாக்கியம் கூட சீக்கிரமாகவே கிடைக்கிது. நான் யூஸ் பண்ணேன், எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை எங்காச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக நிறைய ஸ்டொமக் பெயினால் கஷ்டப்படுற பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.